வணக்கம் வியூவர்ஸ். அன்றாடம் நாம் காலை எழுந்தது முதல் அன்றைய நாள் பூராவும் செய்யும் செயல்களின் பலன்கள் பற்றி இந்த வீடியோவிலே பார்க்கலாம் வாங்க. காலை எழுந்ததும் முதன் முதலாக எமது இரு உள்ளங்கைகளிலும் எம் பார்வையை விழித்து நல்ல சிந்தனையுடன் எழ வேண்டும். கண்ணாடியில் நம் முகத்தை பார்ப்பதும் நல்லது. மேலும் காலையில் கண் விழித்ததுமே நாம் பார்க்கக்கூடியனவாக சாமி படங்கள், சூரியன், தாமரை, விளக்கு, முகம் பார்க்கும் கண்ணாடி, தாம்பூலம், தங்கம், காட்டு யானை, புனித நூல்கள், ஏடுகள், மிருதங்கம், கலைப்பொருட்கள், மங்கள வாத்தியங்கள், மலர்கள், பசுமாடு, கருங்குரங்கு, கிளி, நாய், சுமங்கலி பெண்கள், வயதில் பெரியவர்கள், தாய் தந்தை, கோவில் கோபுரம், துளசி மாடம், பசுஞ்சாணம் இவை போன்றன மங்களகரமானவை. இவை அனைத்தையும் பார்க்கலாம். இதனால் நன்மையே நடக்கும் என்பது ஐதீகம். அதேவேளை காலை எழுந்தவுடன் முதலில் பார்க்க கூடாதனவாக இவற்றை கூறுகின்றார்கள். தலை விரி கோலமானவர், அழுக்கு மேனியுடையோர், உலக்கை, சாம்பர், கழுதை, எருமை, கருத்த பூனை, விளக்குமாறு, தும்புத்தடி, குப்பை, மூன்று பேர் ஒன்றாக எதிரே காணுதல், ஒற்றை பிராமணர், கரிய வஸ்திரம் போன்றனவாகும். இதேபோல நம்மில் பலர் அறியாது அன்றாடம் சில செயல்களை புரிந்து விடுகின்றோம். அவை எமக்கு நல்லதல்ல என்பதையும் ஆன்றோர்கள் கூறி வைத்திருக்கிறார்கள். அவையாவன: எந்நேரமும் தலைவிரி கோலமாக பெண்கள் இல்லாது அழகாக நேர் வகிடு, அதாவது உச்சியை நேராக எடுத்து தலைவாரி பின்னி முடிந்திருக்க வேண்டும்.